அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறை வெண்ணிலவட்டுமாக. ஆமீன். கரெக்டாக இருக்கா? அதிர்ற மாதிரி இருக்கும். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய இன்றைய தராவீகை, லைலத்துல் கத்ர் இரவனுடைய அடுத்த நாள் தராவீகை முழுமையான முறையிலே தொழுதுவிட்டு மன நிறைவோடு நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய தொழுகையை அல்லாஹு தாலா அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்த ருக்கோ, நாம் செய்த சஜிதா, நாம் நின்ற நிற்குதல், நாம் குர்ஆனுடைய வசனங்களை கேட்டுதல் மற்றும் நாம் இந்த தராவீக்காக நடந்து வந்த ஒவ்வொரு நடை எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. இதை மறுமையிலே நமக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஒவ்வொரு நாளும் மார்க்கம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். ரமலான் நம்மை விட்டு பிரிய இருக்கிறது. இவ்வளவு நாள் ரமலான் என்கிற மகிழ்ச்சியில் நம்மால் முடிந்த அளவு நம்முடைய சக்திக்கேற்ப நாம் தொழுதோம், நோன்பு வைத்தோம், குர்ஆன் ஓதினோம், திக்ருகள் செய்தோம், நம்மால் முடிந்த தர்மங்களை செய்தோம். இவ்வாறு இந்த ரமலானை மகிழ்ச்சியோடு நாம் அனுபவித்தோம். ஆனால் இன்னும் இன்னும் சில நாட்களில் இந்த ரமலான் நம்மை விட்டு பிரிய இருக்கிறது. இந்த பிரிவு ஒரு கவலைக்குரிய பிரிவு. எத்தனையோ கடந்த வருடம் ரமலானில் நம்மோடு இருந்து இபாதத் செய்த, நம்மோடு குடும்பத்தில் இருந்த எத்தனையோ பேர் இன்று கபரிலே இருக்கிறார்கள். நாம் இன்று பூமியின் மீது ஹயாத்தோடு இருக்கிறோம். அடுத்த ரமலானில் நமக்கு ஹயாத் இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. அல்லாஹ் நமக்கு நீண்ட ஹயாத்தை அல்லாஹ் கொடுத்தருள் புரிவானாக. இதை போன்று இன்னும் பல ரமலான் பல ரமலான் நின்று வணங்குவதற்கும் நோன்பு வைப்பதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஏன்னா மரணம் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எகுத்தனிம் ஹம்சன் கபுல ஹம்சி, ஒரு 5 விஷயம் வருவதற்கு முன்னால் நீங்கள் 5ஐ பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள். ஒரு 5 விஷயம் உங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற 5 விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதலாவது சொன்னாங்க, ஷபாபக்க கபுல ஹரமிக், உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் உன்னுடைய இளமையை நீ பயன்படுத்திக் கொள், அது ஒரு கிஃப்ட் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க பார்க்கிறோம், அல்லாஹு அக்பர், எத்தனையோ வயதான தாய்மார்கள் தராவிக்காக வருவதை பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆனா என்னதான் வயசு கூட கூட அவர்களுக்கு உடல்நிலை தளர்வு ஏற்படுகிறது. எல்லாரும் இளமையில் இருக்கிற மாதிரி செய்ய முடியாது. சொல்லுவாங்க, ஹஜ்ஜுக்கு போகும்போது உம்ராக்கு போகும்போது என்ன சொல்லுவாங்க, வாலிப வயசுல போயிடணும், அப்பதான் நிறைய இபாதத் செய்ய முடியும்ட்டு. ஆனா அல்லாஹு தாலா இப்ப நம்ம இங்க வந்திருக்கக்கூடிய நிறைய பேர் அல்லாஹு தாலா இளமையான நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம். அப்போ இந்த காலத்தை நம்ம பயன்படுத்தணும். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷபாபக்க கபல ஹரமிக், உங்களுக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னதாக உங்கள் வாலிபத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டாவது சொன்னாங்க, வஸஹதக கபல சகமிக்க, உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்னதாக உங்களுக்கு வருகிற ஆரோக்கியத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு சர்வசாதாரணமாயிருச்சு நோய்கள், கேன்சர்ன்றான், அல்லது திடீர்னு வயிறு வலின்றாங்க, போய் செக் பண்ணி பார்த்தா வேற மாதிரி அப்பண்டிஸ்ன்றாங்க, என்னென்னமோ நோய்கள் வருகிறது, எதிர்பார்க்காத நோய்கள் இன்றைக்கு வருகிறது. அப்ப உனக்கு ஆரோக்கியம் இருக்கும் போதே அந்த நோய் வருவதற்கு முன்னால் அந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்னாங்க. மூணாவது சொன்னாங்க, கினாக்க கபல ஃபக்ரிக், நீ ஏழ்மையாக ஆகுவதற்கு முன்னால் உனக்கு இருக்கிற செல்வத்தை நீ பயன்படுத்திக் கொள். எல்லாருமே எல்லா காலத்திலையும் பணக்காரனா இருக்கணும்லாம் கிடையாது. சில பேர் பணக்காரனா இருப்பான், பிறகு ஏழையாக மாறுவான். சிலர் ஏழையாக இருப்பாங்க, அப்புறம் பணக்காரர்களாக மாறுவார்கள். இப்போ அல்லாஹ் உன்னை செல்வந்தனா வச்சிருக்கிறான், அவன் கையில காசு இருக்கிறதா, ஏழ்மை வருவதற்கு முன்னால் அதை நீ பயன்படுத்திக்கொள் என்றார்கள். நாலாவது சொன்னாங்க, ஃபராகக்க கபல ஷுகுலிக், உனக்கு வேலை வர்றதுக்கு முன்னாடி உனக்கு இருக்கிற ஃப்ரீ டைமை நீ பயன்படுத்திக்கொள் என்றார்கள். இப்ப நமக்கு ஃப்ரீ டைம் இருக்கிறதா, இபாதத்துகளால், திக்ருகளால், நல் அமல்களால் நம்ம செஞ்சுக்கணும். நமக்கு வேலை வர்றதுக்கு முன்னாடி நம்முடைய ஃப்ரீ டைமை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடைசியாக சொன்னாங்க, அதைத்தான் இங்க நம்ம கவனிக்கணும், ஹயாத்தக்க கபல மௌத்திக்க, உனக்கு மௌத்து வரக்கு முன்னாடி நீ ஹயாத்தோடு இருக்கிறல்ல, உனக்கு அல்லாஹ் ஆயுளோட வச்சிருக்கிறான்ல, இதை நீ பயன்படுத்திக்கோ என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த நேரத்துல நம்ம யோசிக்கணும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறானே, குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எல்லா ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். மரணத்தை விட்டு தப்பிக்கிற எந்த ஒரு ஆன்மாவும் கிடையாது. மரணத்தை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மரண கஷ்டம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. நமக்கு அது புரியல. நம்ம இளமையில இருக்கிறோம், நம்ம குடும்பத்தோடு இருக்கிறோம். நமக்கு இந்த உலகத்துல சினிமாக்கள், ஆசபாசங்கள் நம்மளை மரணத்தை விட்டு மறக்கடிச்சிருச்சு. ஆனா ஒருத்த மரணத்தை ஞாபகப்படுத்த ஆரம்பிச்சுட்டானா அவன் பாவம் செய்ய மாட்டான். மரணம் நமக்கு வந்தே தீரும், மரண கஷ்டத்தை நாம் அனுபவித்தே தீருவோம் என்று ஒரு மனிதனுக்கு அவன் நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சுனானா வீட்டுல டிவி ஓடாது, வீட்டுல புறம் பேச மாட்டோம், நம்ம வீட்டுல தப்பான விஷயத்தை நம்ம செய்ய மாட்டோம், பாவங்களிலே ஈடுபட மாட்டோம். மரணத்தை மறந்து வாழ்வதால் தான் இப்படி நம்ம பாவியா இருக்கிறோம். நம்ம அல்லாஹ்வை மறந்து இருக்கிறோம். தொழுகையில அசாட்ட, நம்ம குர்ஆன் ஓதுறது இல்ல, நம்ம பிள்ளைகளை சரியான முறையில பண்படுத்துவதல்ல. இதெல்லாம் என்ன, நம்ம இந்த உலகத்துல நிரந்தரமா காலகால வாழ போறோன்ற நினப்பு நமக்கு வந்துருச்சு. ஆனா அப்படி கிடையாது தாய்மார்களே. என்றைக்கோ ஒரு நாள் நாம் கபருக்கு போய் தான் ஆக வேண்டும். சக்கராத்துல் மௌத்தை அடைந்துதான் ஆக வேண்டும். சக்கராத்துல் மௌத்தை பற்றி ஹதீசுகளில் வருகிற செய்தியை பார்த்தால் நமக்கு பயமாக இருக்கு. அதை அனுபவிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க வஃபாத்தான பிறகு ஒருத்தர் கனவுல பார்த்து கேட்டாங்களாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட, மூசா நபி மரணம் எப்படி இருந்தது மூசா நபியேன்னு கேட்டாங்க. அதுக்கு சொன்னாங்க, மூசா நபி கனவுல சொன்னாங்களாம், ஒரு உயிருள்ள குருவி இருக்குல்ல, குருவி, ஒரு உயிருள்ள குருவியை பொரிக்கும் சட்டியில போட்டு பொரிச்சா எப்படி இருக்கும்? ஒரு உயிருள்ள கூடிய சட்டியில போட்டு பொரிச்சா எப்படி கஷ்டம் ஏற்படுமோ அந்த மாதிரி மரண கஷ்டம் இருந்தது என்றார்கள். அல்லாஹு அக்பர். அதை நமக்கு தாங்குற சக்தி இருக்கிறதா? உயிருள்ள ஆடை தலைகீழ தொங்க விட்டு கசாப் கடைக்காரன் உரிச்சா அந்த உயிருள்ள ஆடு துடிப்பதை போன்றுதான் நமக்கு சக்கராத்துடைய நிலை இருக்கும் என்றார்கள். இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு ரிவாயத்துல, மரண நேரத்துல இந்த மலக்குல் மௌத்து அந்த மனிதனை போட்டு அமுக்குவாங்களாம். ஏன்னா அவன் மௌத்துடைய கஷ்டத்தை தாங்க முடியாது, எங்கேயோ ஓடி போயிடுவான். ஏன்னா அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அப்ப அவனை அப்படி அமுக்கி தான் அந்த ரூஹை கைப்பற்றுவாங்க உடல்ல இருந்து. ஹதீஸில் வருகிறது, நம்ம காய்கறி சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது காய்கறியில அறுக்கிறோம், திடீர்னு கையில வந்து என்ன செஞ்சிருச்சு, கத்தி பட்டுருச்சு, எப்படி வலிக்கும், டக்குன்னு ரத்தம் வந்துடும், நமக்கு அப்படியே துடிச்சிருவோம். அல்லாஹ் துடிச்சிட்டேன் எங்க, துடிச்சிட்டேங்க, கையில கத்தி பட்டுருச்சுங்க. ஆனா ஹதீஸிலே வருகிறது, வாளை கொண்டு வெட்டுவதை விட, ரம்பத்தால் அறுப்பதை விட, கத்திரிக்கோளால் துண்டு துண்டாக வெட்டுவதை விட மரணத்தின் கஷ்டம் மிகவும் கடினமானதாக இருக்கும். அல்லாஹு அக்பர். அல்லாஹு தாலா நம்முடைய மரண கஷ்டத்தை அல்லாஹ் லேசாக்கி அருள் புரிவானாக. நமக்கு மரண கஷ்டம் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்கல்ல, அவங்க மௌத்தாகும் போது யா அல்லாஹ் என் உம்மத்திற்கு மரணத்துடைய கஷ்டத்தை லேசாக்குன்னு துவா செஞ்சாங்க. இப்ப நாம துவா செய்யணும். எந்த அளவுக்கு பாருங்க மரண கஷ்டம். மலக்குல் மௌத் இருக்காங்களே, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், அவங்க தான் எல்லாருடைய ரூஹையும் கைப்பற்றுறாங்க. ஆனா கியாமத்து நாள்ல அவங்களுடைய ரூஹு கைப்பற்ற சொல்லுவானா அல்லாஹ். அந்த மலக்கு அவங்க ரூஹ அவங்களே கைப்பற்ற சொல்லுவானா. உடனே அந்த மலக்கு அல்லாட்ட துவா சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ் உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமா சொல்றேன், எனக்கு மட்டும் இந்த மரணத்துடைய கஷ்டம் முன்பே தெரிஞ்சிருந்துச்சுன்னா எந்த ஒரு முஃமினுடைய ரூஹையும் நான் கைப்பற்றி இருக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்களாம். யாரு? மலக்குல் மௌத்து. அவங்க மௌத்தை வந்து ரூஹை கைப்பற்றும் போது அவங்களுக்கு கஷ்டம் இல்லாதனால அவங்களுக்கு அதனுடைய கஷ்டம் தெரியல. அவங்க ரூஹ அவங்களே வாங்கும் போது அந்த மலக்குல் மௌத்து இப்படி சொல்லுவாங்களாம், யாரெல்லாம் இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா நான் யாருடைய ரூஹையும் நான் இப்படி வாங்கியிருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களாம். அல்லாஹு அக்பர். இப்போ மரணத்துடைய கஷ்டம் என்பது எவ்வளவு கடுமையானதாக இருக்கும் என்பதை நம்ம யோசிக்கணும். அப்ப நாம ரமலானை அடைந்து நிறைய இபாதாத்துகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா வரக்கூடிய காலத்தை ரமலான் முடிந்தவுடன் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, தொழுகைக்கு அப்பா ரமலான் முடிஞ்சிருச்சுப்பா, இனி அடுத்த ரமலான் வந்தா நம்ம தொழுதுக்கலாம், அப்பா குரான் ஓதி முடிச்சாச்சுப்பா, அடுத்த ரமலான் வந்தா குரான் ஓதிக்கலாம், அல்லாஹ் திக்ரு செஞ்சு முடிச்சாச்சு, அடுத்த ரமலானில் திக்ரு செய்து கொள்ளலாம் என்று நாம் ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் இந்த ரமலானின் பயிற்சியால் மீதம் உண்டான 11 மாதங்களிலும் ரமலானை போன்று இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான்.